மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இந்த சீமான் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் அப்படின்னு சொல்லிட்டு போர் அறிவிச்சிருக்காராமா. ஸோ அது என்ன மாதிரியான போர் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீமான் அவர்கள் இருக்கார் இல்லையா, அந்த சீமான் அவர்கள் அவருடைய எண்ணம் எப்படிப்பட்ட எண்ணமாக இருக்குன்னா, அவருக்கு மட்டும்தான் லட்சியம் இருக்குது, அவரோட கட்சிக்கு மட்டும்தான் லட்சியம்னு ஒன்று இருக்குது, மற்ற கட்சி எந்த கட்சிக்குமே லட்சியம் கிடையாது அப்படின்னு ஒரு எண்ணத்தை வச்சிருப்பாரு போல் இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கையில் வந்து ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பிரச்சனைக்காக இந்த சீமான் அவர்கள் குரல் கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. அது வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான். சரி, ஏதோ ஒரு வகையில் அவர் ஏதோ ஒரு நல்லது பண்ணுறாருன்னு வச்சுப்போம். ஸோ அங்கே போன மனுஷன் அவர் என்ன பேசணும், அங்கே இருக்கிற ப பிரச்சனையை பற்றி பேசணும். பேசினார். பேசினதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணணும், கம்முன்னு வந்திருக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, டிவிகேவை வம்பா வெளியே இழுத்து அவர் வந்து பேசி வன்மையாக ஒரு வி விமர்சனத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, அந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அந்த மேடையில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இப்போ நடக்க போகிற அரசியல் வந்து சாதாரண அரசியல் இல்லைடா, இது வந்து லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் இடையே ஆன போருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மேடையில் பேசியிருப்பாரு. ரசிகர் கூட்டம் விசஸ் லட்சிய கூட்டம். எனக்கு புரியல. அதாவது நடிகர் விஜய் அவர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ சீமான் அவர்கள் எதுக்காக அந்த ஒரு மேடையில் போய் நடிகர் விஜய் அவர்களை உள்ள இழுக்கணும் அப்படிங்கிறது புரியல. டிஎம்கே இருக்கு, ஏடிஎம்கே இருக்கு, பிஜேபி இருக்கு, ஏன் அவ்வளோ ஏன் காங்கிரஸ் இருக்கு, இவங்களை பற்றியெல்லாம் வந்து அந்த இடத்துல பேசலாம்ல. ஏன்னா tvk இப்போ வந்த கட்சி, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. ஸோ ரெண்டு ஒரு எலெக்ஷன் கூட சந்திக்காத ஒரு கட்சி, இன்னும் வந்து யார் யார் வந்து எலெக்ட எலெக்ஷனில் நிற்க போகிறாங்க, என்னென்ன பதவிக்கு நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் முடிவாகாத ஒரு கட்சி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சீமான் அவர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு துரும்பு மாதிரி தான். ஏன்னா சீமான் அவர்களும் ரொம்ப வருஷமாக கட்சியை வச்சிருக்கா, அப்படி கட்சியை மட்டும்தான் வச்சிருக்காப்புல, எந்த ஒரு எலெக்ஷன் ஜெயிச்சதில்லை. பட் ஆனால் கட்சி வச்சிருக்கா அப்படி இல்லை. இப்போ சி விஜய்க்கு வந்து சீனியர் தானே அவரு. அவர் ஏன் அந்த தளபதி விஜய் அவர்களை பார்த்து இப்படி பம்புறாரு, இப்படி பயப்படுறாருன்னு புரியல. ஏன்னா எவ்வளோ பெரிய கட்சிகள்லாம் இருக்கு, அந்த கட்சியெல்லாம் பேசாமல் ஏன் தளபதி விஜய் அவர்களை வந்து அவர் வம்பு கிழக்கிறாருன்னு தெரியல. இப்போ அவன் பார்த்தீங்கன்னா இவர் ஏன் ரசிகருங்கிற அந்த வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர் கூட்டம் அப்படிங்கிறது யாருக்கு இப்போ நான் ஒரு நடிகனுக்கு தான் ரசிகர் கூட்டம் வந்து இருக்கும். ரசிகர்னாவே ஒரு நடிகர் நடி ஒரு நடிகன் இருக்காருன்னா அவருக்கு வந்து ரசிகர் கூட்டம் இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே அப்படிதான் சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது லட்சிய கூட்டம் ரசிகர் கூட்டம் அப்படின்னா, அப்போ ரசிகர் கூட்டம் இப்போ யாருக்கு இருக்கு? ரசிகர் கூட்டங்கிறது தளபதி விஜய் அவர்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏன்னா தளபதி விஜய் அவருடைய இப்போ கட்சியில வந்து எல்லாருமே ரசிகர்கள் தான் இருக்காங்க. எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் மக்கள்லாம் வந்து இருக்கா இருக்காங்களா இல்லையாங்கிறது எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் தெரியும். ஸோ இப்போ ரசிகர் கூட்டத்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த கட்சியான தாவேக்காவை தான் இவர் என்ன சொல்லியிருக்காரு, ரசிகர் கூட்டம் லட்சிய கூட்டத்துக்கு ரசிகர் கூட்டத்துக்கும் வந்து போர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. லட்சிய கூட்டம் வந்து Ntk Ntk வந்து லட்சிய கூட்டமாமா. ஸோ அவங்ககிட்ட என்ன லட்சியம் இருக்குங்கிறது எனக்கு புரியல. ஒரு டைம் என்ன பேசுறாரு, விஜயகாந்த் வந்து என்னோட காலுக்கு, அதாவது விஜயகாந்த் இருந்தார் இல்லையா, த நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கட்சியில் இருந்தப்போ அவர் வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தார் அந்த டைம்ல. அப்போ எலெக்ஷனுக்கு வந்தப்போ சிஎம் ஆகணும்னு சொல்லி அறிவிச்சப்போ அந்த இவர் நம்மளுடைய சிஎம் சீமான் அவர்கள் என்ன சொன்னாப்புல, விஜயகாந்த் வந்து என்னோட கால் தூசிக்கு சமம், விஜயகாந்த் நீங்களே உன்னையெல்லாம் சிஎம் ஆக நாங்கள் விட்டுருவோமாடா, அப்போ நாங்களே எதுக்குடா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாடா போடான்னு அவனை இவனேன்னு சொல்லி கண்டபடி மோசமா கேப்டன் அவர்களை அந்த அளவுக்கு கேவலமா திட்டினாரு ஒரு மேடையில. ஸோ அப்படி பேசின அந்த மனுஷன் கேப்டன் அவர்கள் இறப்புக்கு போனப்போ ஐயா விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு சொல்றாப்புல, பம்பிட்டு பேசுறாப்புல. சரி ஓகே, ஒரு இறப்புக்கு போறாங்க, சரி ஓகே இந்த மாதிரி பேசிதான் ஆகணும் பேசுறாரு ஓகே. இப்போ கூட ரீசெண்டா வரக்கூடிய இன்டர்வியூஸ்லாம் பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசும்பொழுது ஐயா விஜயகாந்த் அப்படின்னு தான் சொல்றா. அப்படி அப்ப மட்டும் என்ன அவனே இவனேன்னு பேசுறாரு, இப்ப மட்டும் என்ன ஐயா விஜயகாந்த்னு பேசுறாரு. ஸோ இதுல வந்து இவருக்கு என்ன லட்சியம் இருக்குது, இவருக்கு இவரு இவர் கட்சி எந்த மாதிரியான ஒரு கட்சி, இவர்கிட்ட வந்து எந்த மாதிரியான லட்சியம் இருக்கணும் அப்படி அப்படிங்கிறது ஒரு யூகிக்க முடியுது உங்களால. ஸோ பாம்பு அந்த பாம்புங்கிற பச்சோந்தி மாதிரி மாறக்கூடிய ஒரு ஆள் தான் இவர். அப்போ வந்து இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பச்சை பச்சோந்தி கூட்டம். ஸோ இவருடைய லட்சியம் எப்படிப்பட்ட லட்சியமா இருக்கும்னா பச்சோந்தி லட்சியமா இருக்கும். கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு லட்சியத்தை வச்சிருப்பாரு, கொஞ்ச நாளைக்கு சிஎம் ஆகலாம், இந்த எலெக்ஷன் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சியத்தை வச்சிருப்பாரு. எலெக்ஷன் தோத்ததுக்கு அப்புறம் சரி நம்ம இந்த இதுக்கு மாறிடுவோம், சரி ஊராட்சிக்கு வருவோம், சரி ஒன்றியத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி லட்சியத்தை மாத்திக்கிட்டே இருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு லட்சியவாதி தான் சீமான் அவர்கள். ஏன்னா பெரியாரை பத்தி அசிங்க அசிங்கமா பேசிட்டு பெரியார் மாவட்டத்திலேயே வந்து எலெக்ஷன் நின்று தோத்து போன ஆள் தானே. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் என்ன பேசுறாருன்னா, நாங்கள் வந்து பெரிய பெரியாரை பத்தி எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தியாச்சு. கேவலப்படுத்தினதுக்கு அப்புறம் பெரியார் மாவட்டத்தில் போய் நாங்கள் போய் எலெக்ஷன் நிற்க போகிறோம், ஈரோடு மாவட்டத்தில் வந்து நாங்கள் நிற்க போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெரியாரிசம் வந்து தப்பானது அப்படிங்கிற அங்கே தப்பானது அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு தெரியும். ஸோ மக்கள் வந்து எங்களை வந்து ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்ட்டு எலெக்ஷன் நின்னாங்க. கடைசியில் டெபாசிட் இழந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் வந்து வெளியாச்சு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து எப்படின்னா என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு ஆள், என்ன நடந்துட்டு இருக்கு இந்த உலகத்துல அப்படிங்கிறதே தெரியாத ஒரு ஆள், தெரிஞ்சிக்காத ஒரு ஆள், தெரிஞ்சிக்க விரும்பாத ஒரு ஆள், அந்த மாதிரியான ஆள் தான் வந்து சீமான். அவரு வந்து tvk Vijay அவருக்கு வந்து எதிராக ஒரு போர் தொடுக்கிறாராமா. ஏன் tvk கட்சி கூட நீங்க வந்து போர் தொடுக்கிறீங்க? அவங்க தான் ரசிகர் கூட்டமாச்சே. ஆஹ் ரசிகர் கூட்டம் ஏன், அது ஒரு சின்ன கூட்டம் தானே, அணில் கூட்டம், அதை ஏன் நீங்க வந்து தொந்தரவு பண்றீங்க? அதுக்கு போல டிஎம்கே கூட மோதுங்க, இல்ல உங்களோட பெரிய கட்சி பிஜேபி சென்ட்ரையா ஆளக்கூடிய ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சி கூட போய் மோதுங்க. ஏன் அந்த கட்சி கிட்ட மோத மாட்டேங்கிறீங்க? அண்ணாமலை அப்படின்னு பம்புறீங்களே, ஆஹ் தம்பி அண்ணாமலை தம்பி அண்ணாமலை அப்படின்ட்டு ஒவ்வொரு இதுலயும் பேசுறீங்களே. ஒரு டைம் கூட வந்து பிஜேபி பத்தி தப்பா பேச மாட்டேங்கிறீங்க அண்ணாமலை முன்னாடி. ஆனா tvk Vijay பத்தி மட்டும் தப்பு தப்பா பேசுறீங்க. இதுக்கு முன்னாடி என்ன நீங்க tvk விஜய் பத்தி என்னோட தம்பி, வார்த்தைக்கு வார்த்தை என்னோட தம்பி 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 தம்பி, ஓ நான் இல்லாமல் அவன் இல்லை, அவன் இல்லாமல் நான் இல்லை, அப்படி இப்படின்ட்டு பேசுனீங்க. அதுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொள்கை தான் என்னோட கொள்கை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திராவிடம் தேசியம் ரெண்டுமே என்னோட கொள்கை தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இன்னும் கொள்கைக்கு எதிரான எதிராக இருக்கக்கூடிய எவனா இருந்தாலும் வந்து சேர்த்திக்க மாட்டான் அப்படி இப்படின்னு தளபதி விஜய் அவர்களை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிங்களே. ஸோ இப்போ வந்து நீங்கள் எந்த மாதிரியான லட்சியவாதி உங்ககிட்ட இருக்கக்கூடியது, என்ன மாதிரியான லட்சிய கூட்டம்? நீங்கள் வந்து என்ன பேசினாலும் அது கை தட்டுது. ஸோ அது வந்து லட்சிய கூட்டமா? அது லட்சிய கூட்டம் கிடையாது, அது வந்து காசு கொடுத்து நீங்களா செட் பண்ண கூட்டம். நீங்கள் என்ன பேசினாலும் கை தட்டுது. அன்னைக்கு வந்து அதான் முன்னாடி நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்து விஜயை பற்றி புகழ்ந்தீங்க, தளபதி விஜய் என்னுடைய தம்பி, அவர் கட்சி ஆரம்பிச்சா அது கட்சி அப்படி இப்படி அப்படி இப்படின்னு பேசுனீங்க. எது எது பேசினாலும் அப்பவும் கை தட்டினாங்க. அதுக்கப்புறம் இவன் தம்பியா, இவன் தம்பி கிடையாது, என்னோட க கட்சி எதிரி, என்னுடைய எதிரி, என்னோட தாயா இருந்தாலும் என்னோட கொள்கைக்கு வந்து எதிரியா, என்னோட கொள்கையில வந்து அவர் வந்து வரலைன்னா என்னோட கொள்கை எதிரியா இருந்தா அவர் வந்து த எதிரி தான், என்னோட தாயா இருந்தாலும் எதிரி தான் அப்படின்ட்டு சொன்னீங்க. அதுக்கு அந்த கூட்டம் கை தட்டுது. ஸோ எப்படி போனாலும் கைதட்டுது. ஸோ அது வந்து லட்சிய கூட்டம் இல்லை, கைதட்டும் கூட்டம். உங்க வீட்டு இருக்கக்கூடியது என்ன கூட்டம்? கைதட்டும் கூட்டம். ஸோ கைதட்டு கைதட்டும் கூட்டம் விசஸ் ரசிகர் கூட்டம்னு சொன்னீங்கன்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் லட்சியம் கூட்டம் விசஸ் ரசிகர் கூட்டம்னு சொல்றீங்களா, அது எந்த வகையில் ஒரு நியாயம்னு சத்தியமாக புரியல மக்களே. ஸோ எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது சத்தியமாக புரியல. சரி மக்களே, சீமான் அவர்கள் நடிகர் விஜய்க்கு எதிராக ஒரு போர் தொடுத்திருக்காரு. இந்த போரில் யார் யார் தளபதி, யார் யார் சிப்பாயி, யார் யார் மந்திரி, யார் யார் குதிரைப்படை, யானைப்படை, அதுக்கப்புறம் வந்து ந நடவண்டி படை, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னென்னலாம் போர் எங்கே நடக்கும் அப்படிங்கிறத பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.